பொன்னி, ஜெயா, சந்திரசேகர் எல்லாருமே சேர்ந்து கோயிலில் இருக்காங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. அந்த ஐம்பத்தோரு விளக்கும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க பிரீத்தி, இந்த விளக்கு எரியுதா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னோட வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, நடக்கவும் நான் இருக்கிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே கிட்ட போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஃபேன் சுவிட்சை போடுறாங்க. ஃபேன் ஓடுது. அப்படியே ஐம்பத்தோரு விளக்கும் அணைஞ்சிடுச்சு. அது அணைஞ்ச உடனே அப்படியே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. என்னம்மா இது, இன்னும் வந்துட்டு சாமிக்கிட்டே வைக்கல, அதுக்குள்ளே எல்லா விளக்கும் அணைஞ்சிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க எல்லாருமே. எப்படி அணைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஃபேன் ஓடுது. யார் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் எல்லாருமே கத்துறாங்க. நான் தான் நான் தான் போட்டேன், தெரியாமல் நான் போட்டுட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து சார்ஜ் போடலான்னு சொல்லிட்டு சுவிட்சை மாற்றி போட்டுட்டேன் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது கார்த்திக்கு. ஏமா அந்தந்த சுவிட்சில் என்னென்ன பேருன்னு போட்டு தானம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் வேணும்னு செய்யலை, தெரியாமல் தான் பண்ணிட்டேன். ஆமாம் இப்போ உன் ஃபோனுக்கு சார்ஜ் போடலைன்னு யார் அழுதா? ஏன் உன் கூடவே சக்தி இருக்காரு, இப்போ உனக்கு என்ன அப்படி ஒரு ஃபோன் வந்துட போது, ஏன் வீட்டில் போய் சார்ஜ் போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பவானியோட வீட்டுக்காரும் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சாரி பொன்னி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் வேணும்னு பண்ணலை பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன் வேண்டுதல் வந்துட்டு எதுவுமே நடக்காது, ஏன்னா எல்லா விளக்கும் அணைஞ்சிடுச்சு, பாதிலேயே நின்றுடுச்சு. சரி விடு, கவலைப்படாத, நீ அந்த விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சுட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பூசாரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ஆனால் பொன்னி மட்டும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சக்தியும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. போனோடனே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு சண்முகம். ஐயோ பொன்னியோட ஏற்றி வச்ச விளக்கு எல்லாமே அணைஞ்சிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பிரீத்தியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தா பிரீத்தி வாசலே நின்றுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளே வரவே இல்லை. பவானி ஓடி வராங்க. ஓடி வந்து என்னாச்சு பிரீத்தி, உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை நான் வேணும்னு விளக்க அணைக்கல, எல்லாரும் சேர்ந்து என்னதான் தப்பாக நினச்சிருப்பாங்க, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உன்னை யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு பவானி கூப்பிடுறாங்க. பின்னாடி ஜெயாவும் போகிறாங்க. விடுமா, இது எல்லாமே சாதாரண விஷயம், இது எல்லாமே யதார்த்தமாக தான் நடந்தது, விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா, நான் தான் உன்னை தெரியாமல் தான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரம் சொல்கிறாரு. உள்ள பிரீத்தி வராங்க. வந்தவொடனே அப்படி மனசில் நினைக்கிறாங்க, நான் நினச்ச விஷயம் நல்லா நடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. இல்லை நான் வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. சரி விடுங்க, இதெல்லாம் அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. அப்பொண்ணி போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நடந்ததையே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அதை அப்படியே பின்னாடி நின்று பிரீத்தி பார்க்குறாங்க. நல்லா வருத்தப்படுறியா, உன் மன உளைச்சல் ஆயிட்டியா, உனக்கு இதெல்லாம் தேவடி, இதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அப்படியே இரு, உன்னோட வேண்டுதல் எப்பவுமே நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன நீ நம்பு பொன்னி, நான் வேணும்னு பண்ணலை பொன்னி, நான் வேணும்னு பண்ணுவேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இல்லை இப்போதைக்கு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்ககிட்ட பேசுகிறேன், என்னை தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க பொன்னி.
என்ன பொன்னி உனக்கு கோவம்லாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டே எழுந்து போகிறாங்க. நீ படு, அப்படியே கஷ்டப்படு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சக்தி வராரு. விடு பொன்னி, நீ அதையே நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சக்தி, எனக்கு தாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சக்தி எழுந்து போகிறாரு. சக்தி, கார்த்திக், சந்திரசேகர் மூணு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. பொன்னியோட கஷ்டத்தை எப்படி தீர்க்கறதுனே தெரியலையே, சரி ஒரு ஐடியா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர், கார்த்திக் எல்லாருமே சொல்கிறாங்க. சரி அப்பா இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும்போது பொன்னியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்தாம்மா இதில் காசு இருக்குது, இதை போய் கோயில் உண்டியில் போட்டுவான்னு சொல்கிறாரு. அங்கே சக்தி.